வணக்கம் friends, welcome to colourful home remedy. இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு சூப்பரான பியூட்டி டிப்ஸ். நிறைய பேர் முகம் வந்து ரொம்ப கருப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுவீங்க. அவங்களுக்கு சூப்பரான வந்து ஹோம் டிப்ஸ் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த மாதிரி இட்லி மாவு வந்து வீட்டில் நிறைய நிறைய இருக்கும். அதனால் இந்த இட்லி மாவில் ஃப்ரெஷ்ஷான இட்லி மாவு எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து இட்லி மாவு வந்து போட்டுக்கோங்க. 2 ஸ்பூன் உங்களுக்கு எல்லா இடமும் போடணுன்னா கழுத்து, அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு வந்து அந்த சைடில் அந்த காது பக்கம் அதெல்லாம் போடணுன்னா ஒரு 4 ஸ்பூனாகவே நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இட்லி மாவு எடுத்துகிட்டு கொஞ்சம் கோதுமை மாவு அதில் ஒரு 2 ஸ்பூன் வந்து கலந்துக்கோங்க. கலந்துட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் நல்லா கலந்துக்கோங்க. கலந்துட்டு கரெக்டாக இதில் வந்து கொஞ்சம் தயிர், நல்லா ஃப்ரெஷ் தயிராக இருந்தாலும் ஓகே, இல்லை கொஞ்சம் புளிப்பாக இருந்தாலும் நோ ப்ராப்ளம். அந்த மாதிரி தயிரை ஒரு ஸ்பூன் வந்து போட்டுக்கோங்க. அடுத்து வந்து நல்லா கலந்துட்டு இந்த மாதிரி வந்து காய்ச்சின பாலோ இல்லை காய்ச்சாத பால் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு கிடச்சுன்னா பால் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அதுவும் காய்ச்சாத பால்னால் இன்னும் நல்லா பிரைட்னஸ் கிடைக்கும். இதில் நம்ம சேர்க்க வேண்டிய பொருள் என்னென்னா கிளிசரின் தான் நம்ம சேர்க்க போகிறோம். இதில் கிளிசரின் வந்து நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல். ஒரு மேக்ஸிமம் இது ஒரு 15 ருபீஸ்க்குள்ளே தான் இருக்கும். 10 ரூபா 12 ரூபா தான் இருக்கும். இந்த கிளிசரின் வந்து வீட்டில் எப்போவுமே வச்சுங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. ஒரு ரெண்டு சொட்டு வந்து அதில் விட்டுக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு 2 சொட்டு விட்டுக்கோங்க. விட்டுட்டு நல்லா கலந்துக்கோங்க. இது வந்து நல்லா வந்து கலக்கும் போது என்ன ஆகும்னா நல்லா ஒயிட்டாக அதோடு சேர்ந்து வந்து சூப்பராக வந்து நல்லா பதத்துக்கு வரும். அந்த மாதிரி கைவிடாமல் நல்லா கலக்கிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஃபுல் அண்ட் ஃபுல் கலக்கி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கலந்துட்டோன்னே இந்த மாதிரி நல்லா வந்துட்டு பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மாவு அதோடு சேர்ந்து நல்லா வந்துடுது. இதை எடுத்து என்ன பண்ணுறீங்க, எங்கெல்லாம் உங்களுக்கு வந்து பிளாக் மார்க்ஸ் அதிகமாக இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, இந்த ஃபேஸு, நெக்கு, அப்புறம் கழுத்து பேக் சைடு, அதுக்கப்புறம் காதில் சைடில் எல்லா இடமும் வந்து இதை நீங்கள் நல்லா அப்ளை பண்ணிவிடுங்க. நல்லா மசாஜ் பண்ணி அப்ளை பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், ஒரு ஸ்பூன் போட்டோம், நல்லா மசாஜ் பண்ணி அப்ளை பண்ணுங்கள். நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் வந்து விட்டுருங்க. கொஞ்ச நேரத்துலேயே காஞ்சி அப்படியே கொட்டிடும். அப்போ நீங்கள் வந்து அந்த ஃபேஸை வந்து வாஷ் பண்ணும்போது நல்ல பிரைட்னஸ் கிடைக்கும். தொடர்ந்து வந்து இதை பயன்படுத்தும் போது சீக்கிரமாகவே உங்களுக்கு வந்து முகத்தில் இருக்க கரும்புள்ளி எல்லாமே போய் நல்ல பிரைட்னஸ் கொடுக்கும். உங்களுக்கு ஃபேஸ் வந்து நல்லா க்ளோ ஆகுறது நீங்கள் கண் கூட பார்க்கலாம். இந்த ஹோம் ரெமடி உங்களுக்கு பயன் வந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கிங்க. Thank you friends.